அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். ஜனவரி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் மூன்று முப்பது மணி நிலவர வானிலை அமைப்பு. காலை அறிக்கையில் நம்ம அறிவித்திருக்கிறோம். அதாவது இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது மாலத்தீவை நோக்கி சென்று அது சுழன்று கொண்டு வருகிறது. நமது இந்திய நிலப்பகுதியை வந்து பார்த்திங்கன்னா குளிரலை ஆக்கிரமித்து கொண்டிருப்பதால் அடுத்த ஒரு ஒரு வார காலங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குளிரலையாகவும், அதாவது மேகமூட்டத்தோடு இருந்தாலும் மழைப்பொழிவு உருவாக்கக்கூடிய ஒரு சாதக சூழ்நிலையாக இல்லாத ஒரு காரணத்தால் அது அப்படியே ஒரு இருண்டு இருண்டு போன ஒரு சூழ்நிலையாகவே அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்து அவ்வப்போது ஒரு இரு இடங்களில் தூறல் துளி லேசாக எங்கேயாவது அப்படின்ற மாதிரி இருந்து இந்த மாதிரி வானிலை அமைப்பு தான் அடுத்த ஒரு ஒரு வார காலங்கள். குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு ஏழு எட்டு தேதிக்கு மேலே மாறப்போகும் கள சூழ்நிலை அப்படின்னு தான் சொல்லணும். அது எந்த மாதிரி ஒரு இது அப்படின்றத நம்ம இந்த அறிக்கையில் பார்ப்போம். கண்டிப்பாக முழுசாக கேளுங்க என்ன சொல்ல வரோம் அப்படின்றது. இப்போது நம்ம இந்திய நிலப்பகுதியில் நீடித்து வரும் இந்த வலுவான உயரழுத்த பகுதியானது வந்து பார்த்திங்கன்னா நமது தமிழகம் ஊடாக மற்றும் இலங்கையை வரைக்குமே அப்படின்ற மாதிரி வட இலங்கையை தாண்டி அப்படின்ற மாதிரி சில நாட்களுக்கு முன்பு குறிப்பிடத்தக்கது. அது இந்த குளிரலையின் தாக்கமானது தான் இப்போ தற்பொழுது பனிப்பொழிவையும் குளிரும் அதிகரிக்க செய்து உள்ளது அப்படின்ற சொல்லணும். இதனால தான் மழை தாக்கமும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வப்போது தெற்கு கடலோரங்கள் மற்றும் டெல்டா வரைக்குமே எட்டி பிடித்தது. வட மாவட்டங்களுக்கு அந்த அளவுக்கு தீவிரம் போய் சேர முடியாத காரணத்தால் மழைப்பொழிவு அங்கே அந்த அளவுக்கு ஒரு நாள் மட்டுமே கொடுத்துட்டு அப்படின்ற மாதிரி வந்துருச்சு ரிட்டன் தெற்க. இப்போது அடுத்த நாட்கள் மழைப்பொழிவு அப்படின்றத இப்போ நமக்கு கேள்வி. இந்த ஒன்பது தேதிக்கு பிறகாக அப்படின்ற மாதிரி அந்த மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மழைப்பொழிவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழப்பமான வானிலை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். கண்டிப்பாக அடுத்தடுத்த நாட்களில் இந்த உயரழுத்த பிடி எப்படி இருக்க போகுதுன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. வடகிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றானது தடைபடுவதற்கான சூழலும் தெரிகிறது. கிழக்கு காற்றின் வேகமும் அதாவது அதிகரிக்கும், அதாவது வெப்ப நீராவியை கொண்டு வரும் கிழக்கு காற்றானது அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக, அதாவது வடகிழக்கு காற்றும் வரும், இதுவும் அதிகமாக இப்போ கம்பேர் பண்ணும்போது இதில் இருக்கக்கூடிய ஒரு காற்று இதை விட அந்த ஒரு காற்றும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெப்ப நீராவி காற்றும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக அப்படின்ற மாதிரி இந்த நிகழ்வுக்கு தெரிகிறது. இந்த நிகழ்வு எந்த அளவுக்கு தீவிரம் அடைய போகிறது இப்போ ஒரு கேள்வி. இது வந்து தீவிரம் அடைஞ்சால் ஒரு தாழ்வு மண்டலமாக கூட அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது. ஆனால் இது வந்து ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளணும். இல்லை அப்படின்னா அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகிறதால இது தீவிரம் அடைய மாட்டேன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ இது எந்த மாதிரி ஒரு தீவிரத்தை எடுத்து அது வடக்கு நோக்கி முன்னேறி வரப்போகுது அப்படின்றத நம்ம பார்க்கணும். கண்டிப்பாக அப்படி வடக்கு நோக்கி முன்னேறி வந்துச்சுன்னா கண்டிப்பாக இன்னொரு வெள்ளப்பெருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல மாதிரி, அதாவது ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளணும். கனமழையாக அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த மாதிரி ஒரு நிகழ்வு அப்படின்ற வரப்போகுதுன்றது தான் இப்போ ஒரு கேள்வியாக இருக்கிறது. அடுத்தடுத்த நாட்களில் அது எந்த மாதிரி ஒரு வானிலை சூழ்நிலை ஏற்படுத்த போகுது அப்படின்னு. ஆனால் மழைப்பொழிவானது இருப்பது ஒரு கன்ஃபார்ம் இருக்குது. அதாவது ஆங்காங்கே அப்படின்ற ஒரு மழை வாய்ப்புகள் அப்படின்ற மாதிரி தெரிகிறது. தெற்கு கடலோரங்கள் வர வர மழை வாய்ப்பு அப்படின்ற மாதிரி இப்போ நம்ம போன சிஸ்டத்தில் எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவாகவே ஆங்காங்கே விட்டு விட்டு அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு பதிவாகக்கூடும். டெல்டா கடலோரங்கள் மற்றும் தென் கடலோரங்கள் ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு ஒன்பது தேதிக்கு பிறகு அப்படின்னு மாதிரி எதிர்பார்க்கலாம். இந்த இந்த நிகழ்வு வந்து தீவிரமடைந்து வட இலங்கை ஒட்டி இலங்கை மீதாகவோ அப்படி அல்லது அதற்கும் வடக்கு புறமாக சற்று அப்படின்ற மாதிரி ஏறி வருவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த உயரழுத்தத்தின் பிடி வந்து வடக்கு நோக்கி முன்னாடி இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இது முன்னேறி வந்தால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவானது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் அப்படின்றத நம்ம ஏற்கனவே சொன்னதால தான் அந்த நிகழ்வுகள் வந்து தன்னுடைய காற்றோட கட்டுப்பா போக்கை வந்து எப்படி அப்படின்றத நம்ம அந்த இடத்துல பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இது ஒரு நீண்ட வடிவமாக அப்படின்ற மாதிரி இருக்கிறதால இந்த வெப்ப நீராவி காற்றானது மற்றும் குளிர்விக்கும் காற்றானதெல்லாம் பார்த்திங்கன்னா இணையிற பகுதி என்பது இப்போ தற்பொழுது இந்த கடலில் எப்படி போய் குவியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்றது. இப்போ குளிரலை தாக்கம் எப்படி இருக்க போகுது, இது ஒரு கேள்விக்குறி. ஒன்பது தேதிக்கு மேலே வானிலை கள நிலவரம் மாறும். இப்போ இருக்கிற குளிர் அப்படின்றது க படிப்படியாக குறைந்து மழைப்பொழிவானது தீவிரமடைவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு காரணிகளாகத்தான் தெரிகிறது தற்பொழுது இருக்கிற வானிலை அமைப்பு. எப்போவுமே வந்து வானிலை வந்து அந்த ஃபார்காஸ்ட் அப்படின்றது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்றது அப்பப்போ அப்டேட்ஸ் கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா அந்த அடுத்த ஒரு மூன்று நாட்கள், இந்த மூன்று நாட்களுக்கான வானிலை அப்படின்றது ஒரு ஒரு துல்லியமானதாக இருக்கும். பதினைந்து நாட்களுக்காக வரையறுத்து கொடுக்கப்படுகின்ற அந்த வானிலை ஆகப்பட்டது மாறுதலுக்கு உட்பட்டது எப்போவுமே. இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு தான் இந்த இது உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். அதாவது தாழ்வு மண்டலம் என்ற நிலைக்கு கூட உருவாவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அது எப்படிப்பட்ட ஒரு காற்று போக்கை எடுக்கிறது, அது எங்கேருந்து எடுக்க பெற போகிறது அப்படின்றத ஒரு கேள்விக்குறி. கண்டிப்பாக நீங்கள் அறிக்கை பார்க்குற யாராக இருந்தாலும் வானிலையோடு இணைந்திருங்கள் தான் சொல்லணும். பொங்கலுக்கு பிறகு மழைப்பொழிவாக வலுவாக இருக்கக்கூடும் என தெரிகிறது. வானிலை எப்பொழுதும் மாறுதலுக்கு உட்பட்டது. ஆனால் இங்கே இப்போ உங்கள் இந்த அறிக்கையில் கொடுத்துட்டாங்களே அப்படின்னு மழை வரப்போகுது அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்காதீங்க. அப்பப்போ நீங்கள் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்காங்கன்றதை மட்டும் நீங்கள் பா பார்த்து கூர்ந்து கவனித்து கொண்டு ஒரு வானிலையோடு நீங்கள் இணைந்திருந்து அப்படின்ற மாதிரி ஒரு விவசாயத்தை பணி மேற்கொள்கிற யாராக இருந்தாலும் சரி, அப்படி மாதிரி அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருங்க. இப்போ தற்பொழுது குளிரலை வந்தத காரணத்தால் தான் கண்டிப்பாக இந்த நிகழ்வு வந்து வடக்கு நோக்கி முன்னேறுமா இல்லை தெற்கு நோக்கி போக போகுதா அப்படின்ற ஒரு ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரி தென்படுகிறது. மழைப்பொழிவு இருக்குது. நிகழ்வுகள் நான் காலையில் அறிக்கையிலே சொல்லிட்டேன், நிகழ்வுகள் வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகிறதுக்கான சூழ்நிலை இருக்கிறது. அது எந்த மாதிரி ஒரு தீவிரமடைந்து வடக்கு நோக்கி வரப்போதா இல்லை எப்படின்றத பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது இதன் காரணமாக தான் வானிலையோடு இணைந்திருங்கள்னு சொல்கிறோம். ஓகேங்களா? நிகழ்வுகள் வரப்போகிறது, மழைப்பொழிவானது இருக்க போகிறது. அது வந்து பதினைந்து தேதிக்கு பிறகு தமிழ்நாட்டின் கள சூழ்நிலை மாறப்போகிறது. இது எந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். வானிலை எப்பொழுது மாறுதலுக்கு உட்பட்டது. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.